1500, 600, 600, 700, 800, 800, 800, 800, 1800, 900, 900, 2000, 2000, 2000, 2000, 2100, 2200, 2200, 2300, 2300, 2300, 2300, 2300, 2300, 2300. எப்பா, 2300. வாங்க, வாங்க, எடுத்து போ. என்னென்ன போடாப்பா? 800, சின்னதா. 800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 900, 900, 1000, 1000.
100 ரூபாய் ஏலக்காய் சாப்பிடு.
ஐயா, 900, 900, 900, 900, 900. ஏன் வாங்குறாங்க? ஆ, கொடு.
அவங்க 900 கேட்டா நீ 1000 கேட்குற. திருப்பி அவங்க
வாப்பா, வாப்பா, இப்ப வழி விடுப்பா. எப்பா, சின்ன, ஆ, ரெண்டு போடுப்பா. 1500, 600, 1600, 700, 800, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800.
200 விடுமா.
200, 300, 300, 300. காலைல காசு வந்து
400, 400 விடுமா. அம்மா, 400 விடு.
300.
அம்மா, 400 விடு.
400, 400, 400, 400, 400, 1400, 1400, 1400. காசு கொடுமா. கூட, கூட, கூட. கடைலாம் கிடையாதும்மா. இம்மா, இம்மா, கடை இல்லை. 100, 6100, 6200, 6200, 6300, 400, 400, 400, 6500, 6500, 6500, 600, 600, 600, 600, 700, 6700, 700, 700, 800, 800, 6800, 6800, 6800, 6800.
2000, நாலு மீன் இருக்குது. 1500. போட்டு போட்டு அதிலே போட்டு. 2000, 2000, 2000, 2100, 2200, 2200, 2200, 2200, 2300, 400, 400, 2400, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500, 2500. ரெண்டு ஏலமா? வாங்கி வாங்கி ராசா. நீங்க சொன்ன ஒரே மீன் தான்.
வாங்கி போறாங்க. கரும்பு மாதிரி மீன் இருக்குது. ஒன்றும் வர மீன் ஜோடிக்கிறீங்க, ஒன்றும் புரியல எனக்கு. அமுக்குங்க ஒரே நல்லா ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து வச்சு குத்துனா பேசாத. 1500, 1500, 1500, 550, 600, 1600, 650, 700, 750, 800, 1850, 1850, 900, 1900, 950, 1950, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000. கட்டினா
அம்மா காசு இல்லைம்மா, கொஞ்ச நேரம் இருமா, தரேன் காசு தரேன், காசு தரேன். சும்மா எக்கா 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 எக்கா. ஏன் உங்க தண்ணி கூட ஊத்துறாதுல.
1500, 1500 கேட்குறாங்க. 1500, 1500, 1500, 1500, 1500, 1500. இன்னும் 100 தரேன் கேட்குறாங்க. 500, 1500, 1500, 1500, 1550. 50 ரூபா வைக்கிறேன், ஒழுங்கா பார்த்துக்கோ. அப்புறம் 100 ரூபா வைக்கிறேன்ற. 1550, 600, 1600, 1600, 1600,
600. குமரா ஒரு ரிச்சா போடுறா. நான் அதுக்கு மேல இருக்காங்க.
இது ஒரு வேளை மீனுக்கா? இது அவங்க வேலை மீன்.
எழுது, நீ எழுது, எழுது. ஆ எழுது எழுது.
2000 ரூபாய் மீன் எப்படி பாரு. இது தனி வேலை, அது தனி வேலை. சொல்லிட்டேக்கா ஒரு கணக்கு பார்த்து.
யார் கத்துறா? என்ன கத்துறாரு?
ஆமா, வேலை முடிஞ்சா கொடுத்துரு காசு.
கோலா ஊத்துறியா? கோலா ஊத்துறியா?
கோலால வாங்குறாங்க.
ஆ கம்மி இரு. ஒட்டு வாங்க, அப்ப நான் தரேன். கொஞ்ச நேரம் ஓட கொஞ்ச நேரம்.
2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000. ரெண்டு பேர் 2000, 2000 கேட்டுக்கிறாங்க அவங்க. 2000, 2050, 2050, 100, 2100, 150, 2150, 200, 2200, 2200, 2250, 2300, 2300, 2300.
குமரா, ரிக்ஷால ஏத்திடு, இது அப்படியே ஏத்திடு.